வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம நவர மீன் வச்சு மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பார்க்கலாம். புளி, மிளகாத்தூள், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், மீன், எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை. புளியில் தண்ணி ஊற்றியாச்சு. புளி நல்லா கரைச்சிக்கலாம். புளி கரைச்சாச்சு. மிளகாத்தூள் போட்டுடலாம். குழம்பு செய்ய பாத்திரம் ஸ்டவ்வில் வச்சாச்சு. பாத்திரம் காஞ்சிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்காக எண்ணெய் சூடாயிடுச்சு. வெங்காயம் போட்டுடலாம். பச்சை மிளகாய் போட்டுடலாம். தக்காளி போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். நான் புளி கரைக்கும் போதே உப்பு கொஞ்சம் போட்டுட்டேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கரண்டியில் நல்லா இங்கே பாருங்கள், கரண்டியில் நல்லா ஒட்டி வந்திருக்கு பாருங்கள். இப்போ மீன் போட்டுடலாம். இதுதான் நவர மீன். நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது நம்ம குழம்பு போட்டுடலாம். இங்கே பாருங்கள், மீனை போட்டுட்டு குழம்பு ச மூடாதீங்க, அப்படியே கொதிக்கிட்டோம். இல்லைன்னா வந்து நம்ம மூடி வச்சிடோம்னா அந்த வேர்வை தண்ணி வந்து குழம்புலவே இறங்கும். பாருங்க, குழம்பு நல்லா சுண்டி வந்திருக்கு. மீனும் நல்லா வெந்திருக்கு பாருங்க. நல்லா மீன் வெந்திருக்கு. நம்ம குழம்பு தாளிச்சு ஊற்றிடலாம். தாளிச்சிக்கலாம். தாளிச்சாச்சு. இதில் வந்து கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டிருக்கேன். எப்பவுமே குழம்பு வந்து செய்துட்டு தாளித்து ஊற்றுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு பவுலில் மாற்றிடலாம். மீனவர்களின் வீட்டு சுவையான மீன் குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.